நான் இதிலே குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. இன்றைக்கு முன்னணி நின்று தமிழ் தமிழ் இயக்கம், தமிழ் அமைப்பு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு வருகிறவர்கள் எத்தனை பேர் நெஞ்சில் கை வச்சு சொல்லட்டுக்கும் தாங்கள் உத்தமர்கள். தாங்கள் செய்த இதுவரை கடந்த காலத்தில் நடந்த தவறுகளெல்லாம் தங்களாலே என்று ஒத்துக்கொள்வார்கள்? ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். தாங்களே தியாகம் பண்ணியால்தான் சொல்வார்கள். நாங்கள் வரலாற்று பார்த்தா அரசாங்கம் கூட மூட்டுத்தனமாக நாட்டுக்கு உதவாத அளவுக்கு செயல்பட்டவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெருசாக்கி அவர்கள் அப்போ இதில் யார் விசுவாசமாக இருக்கிறார்கள், யார் துரோகமாக இருக்கிறார்கள் கணிக்க முடியாது. எத்தனையோ தப்பு செய்தவர்கள் இன்றைக்கு மரியாதை இருக்க வேண்டிய குத்தவர்களாக பணமில்லை கூட இருக்கின்றார். இப்போ சொல்கிறார்கள், ஒரு ஆளை நாங்கள் பொது வகையில் நம்ம சென்று வைப்போம் என்றால் முட்டாள்தனமான செயல்பாடு இருக்க முடியாது. இல்லை எல்லாரும் இனியும் நாங்கள் திருந்திட்டோம், நாங்கள் சரியாக தான் செயல்பாடு சொல்லி யாரோ ஒருத்தர் நியமிக்கிறோம் சொல்லி சொல்ல கூட அது பொருத்தமில்லாத விஷயம் என்று கேட்டால், தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட் நான் அமல் நடத்துவேன், அமல் நடத்தினால் தான் நான் போடுவேன் என்று கேட்கிற என்கிற தலைவர் தெரியணும். அதுக்கு அங்கால முழுக்க முழுக்க எதிர்க்க வேண்டும். அப்போ யாருப்பொருள் முட்டாள்தனமான எந்த வேட்பாளரும் கேட்க சொல்ல மாட்டான். இன்றைக்கு சில அவர்கள் செய்த குற்றங்கள், உலகறிய செய்த குற்றங்களுக்கு மறியலில் இருக்க வேண்டியவர்கள், கழுத்தில் கைத்து போட்டு தூக்கப்பட வேண்டியவர்கள் எல்லாம் பார்லிமெண்ட் எல்லாரும் நான் சொல்லவில்லை, சிலர் நினைவேந்தல் உங்களுக்கு வேதி போட்டு வீட்டில் இருங்க. எத்தனை வீடு இல்லை, பாரகன துண்டு உண்டப்பட்ட வீடுகள் இருக்கின்றன, குழந்தையை பட்டு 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 குவர் பிள்ளையை பட்டுப்பட்டிருக்கு, குவர் பிள்ளையை கற்பழிக்கப்பட்டிருக்கு. யார் செய்து யார் கேட்கிகளும் இல்லை. இந்த நிலைமை இந்த நாட்டில் இருந்தது. அந்த நிலைமையை இல்லாமல் பண்ணுறேன்னு சொல்லி விடுதலை புலிகளை முன்வந்து செயல்பட வருகின்ற நீங்கள் அவர்களுக்கு ஆமாம் போ போடுற மாதிரி போட்டு போட்டு அவர்களை வச்சு யூனிவர்சிட்டி போய் செய்யும் அழிச்சு இந்த பெரிய நாடு, இந்த பெரிய நாட்டுக்கு இங்கே என்ன நடக்குன்னு தெரியும். யார் திருடன், யார் கள்ளன், யார் கொலகாரன், யார் அங்கிருந்தேன் எல்லாம் தெரிஞ்சு கொண்ட அந்த அந்த நாடு. இது போட்டு கொஞ்சம் பேர் ஓட்டை பிச்சை எடுத்துட்டு போகிறோம், கொஞ்சம் காசு அடிக்கிற வழியே வேறு எந்த பிரயோஜனம் இல்லை. போயிடுங்க வச்சுருங்க. இதை யார் செய்கிறீங்களோ, இந்திய முறையில் யார் செய்கிறீங்களோ, நாங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.